Welcome to Missus Nithya Kitchen. இன்னைக்கு காணும் பொங்கல். அதுக்கு நான் வந்து நாலு விதமான சாதம் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு எடுத்துட்டு அதை வந்து நான் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். இப்போ நமக்கு முந்திரி பருப்பு லைட்டாக செவக்கும் போதே நம்ம வந்து திராட்சை பழத்தையும் சேர்த்துருவோம். உலர்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நமக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதோட நான் வந்து நெய்யோட நல்லா வடிய வச்சுட்டு நான் ஒரு பிளேட்ல மாத்திக்கிறேன். மீதி இருக்கிற நெய்யில நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒயிட் சர்க்கரை சேர்த்துட்டு அதே கப்பால நான் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு சர்க்கரை வந்து நல்லா உருகி வரணும். இப்போ நமக்கு லைட்டா உருகிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நான் வந்து கேசரி பவுடர் வந்து கொஞ்சமா நான் தண்ணியில கரைச்சிட்டு அதை நான் இதுல வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு சர்க்கரை நல்லா வத்திடுச்சு. இந்த சமயத்துல நான் வந்து சாதம் வந்து நல்லா கொலசலா எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு கொலசலா இருந்தா தான் நமக்கு கல்கண்டு சாதத்துக்கு நல்லா இருக்கும். நல்லா ஆற வச்சு நான் கையால மசிச்சும் வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம இதுல சேர்த்துக்குவோம். இப்போ இந்த சாதத்தை நல்லா நம்ம வந்து இதுல மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த சர்க்கரை வந்து நல்லா சாதத்துல இறங்கி நமக்கு இதோட சேர்ந்து வரணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால இந்த ஸ்டேஜ்ல நம்ம போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கட்டி எதுவுமே இல்லாம நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சமயத்துல நான் வந்து கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்துட்டு பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். நெய் போட்டதுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் லா கடைசியா நான் வந்து முந்திரி பருப்பும் திராட்சை பழத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஈஸியா கல்கண்டு சாதம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம வந்து குயிக்காக ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நமக்கு கொலசலா இருக்கணும். அப்பதான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இதோட நான் வந்து கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். இதையும் ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புளியோதரை. அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வறுக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், நாலே நாலு கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரு பத்து மிளகாய் வத்தல் வந்து நான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இதை கிள்ளி தான் நம்ம வந்து போட போகிறோம். அது காரம் கொஞ்சம் இறங்குறதுக்கு லைட் லேட்டாக தான் நமக்கு கொஞ்சம் இறங்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை நான் மறுபடியும் வறுத்துட்டு நான் தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம புளியோதரை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி நான் வந்து புளியும் ஊற வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு சாத்துக்குடி அளவுக்கு நான் வந்து புளி எடுத்திருக்கேன். நம்ம ஆரஞ்சு எப்படி இருக்கும், எந்த சைஸில் இருக்கும் அந்த அளவுக்கு நான் வந்து புளி எடுத்துட்டு நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சைப்பழ சைஸில் புளியை வந்து நீங்கள் ரெண்டு தடவையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் அளவு. இப்போ நல்லா நமக்கு புளியும் ஊறி வந்துடுச்சு. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு தாளித்து எடுத்துருவோம். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கும் போதே ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையை போட்டுடுறேன். இப்போ நமக்கு கடுகு வந்து நல்லா வெடிச்சிட்டு இருக்கு, வெந்தயமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை நான் வந்து ஒரு பிளேட்ல மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்ச கடுகு, வெந்தயம், கருவேப்பிலையை ஒரு தனி பிளேட்ல போட்டுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம தாளிச்ச கடுகு, வெந்தயம், கருவேப்பிலையை நான் தனியாக ஒரு பிளேட்ல போட்டாச்சு. இதை வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து நான் மிளகா வத்தலை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நான் வந்து வறுத்துக்கிறேன். நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த ரெண்டுத்தையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா செவக்க நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக செவந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து வேர்க்கடலையும் சேர்த்தே போட்டுக்கிறேன். நம்ம என்னதான் வறுத்தாலும் இதுவும் கொஞ்சம் நமக்கு வறுபட்டு வந்ததுன்னா நமக்கு வாசனையாக டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால வேர்க்கடலையும் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு, வேர்க்கடலையும் நல்லா நமக்கு வறுபட்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தடவையாக நான் வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதோட விட்டுடுவோம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம செய்கிற புளியோதரைக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது நல்லா நமக்கு ஒரு கொதி வரணும். கொதியா கொதி வந்து நல்ல ஒரு கெட்டியான ஒரு பதம் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது நல்லா நமக்கு வத்தி கெட்டியான ஒரு பதம் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கெட்டியான ஒரு பதம் வந்துடுச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த சூட்லேயே நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதத்தை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குடமிளகா கேரட் சாதம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து லெமன் ரைஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் நான் வித்தியாசமாக நான் இன்னைக்கு பண்ணுறேன். நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு செவந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் குடமிளகாயை சேர்த்துறேன். இப்போ நம்ம வந்து குடமிளகாயை ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் முடிய நம்ம நல்லா வதக்கிடுவோம். குடமிளகாயை நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ரெண்டு கேரட் எடுத்துட்டு அதை தோல் சீவிட்டு துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். துருவின கேரட்டையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ரைஸ் பண்ணும்போது பெரியவங்கலேருந்து சின்னவங்க முடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் வந்து உப்பையும் சேர்த்துடுறேன். நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டதுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு வந்து கேரட் வந்து வதங்கணும். அதே நேரத்தில் குடமிளகாயும் நமக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்து வரணும். அப்போதான் நமக்கு சாதம் கிளறும் போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இந்த குடமிளகாயை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக நமக்கு வந்து வெந்து வரக்கூடாது. முக்கால் பதம் வரைக்கும் தான் நமக்கு வந்து வெந்து வரணும். அப்போதான் நமக்கு அந்த சாதத்தில் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து கிளாஸ் லிட் போட்டு மூடி வச்சிடறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா கேரட் வந்து நல்லா சுருங்கி வந்துடுச்சு. குடமிளகாயும் நல்லா வெந்துடுச்சு. இதை இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து லெமன் சேர்த்துட்டு சாதமும் போட்டு நம்ம வந்து கிளற வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புளியன் சாதத்துக்கு சாதம் வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த புளி சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதில் நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். வாசனையாகவும் இருக்கும். அது மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு நல்லா வரும். அதுக்காக சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து லேசாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாளிப்பு ஐட்டம் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை ஃபஸ்ட்டு தாளித்தோம். அதையும் நம்ம இந்த சாதத்தோடு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளிக்காய்ச்சலை இதில் சேர்த்துக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சதில் கொஞ்சமாக நான் எடுத்து நான் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இதை நம்ம அப்படியே மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஒன் வீக் முடிய நமக்கு அப்படியே இருக்கும். நமக்கு வெளியில் எங்கேயாவது போகிறோம் இல்லை ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கணுன்னா நம்ம வந்து இதை போட்டு சூடான சாதத்தை விட்டு நெய் நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ்க்கு நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். இதை அப்படியே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். நீங்கள் கூட நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து புளிக்காய்ச்சல போட்டதுக்கு அப்புறமா நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு ஒன் ஹவர் நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம்னா நமக்கு அதில் உள்ள புளிப்பு காரம், ஏன்னா மிளகா வத்தல் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக முழுசாகவே போட்டிருக்கோம், கட் பண்ணி எதுவுமே போடலை, எது எந்த ஒரு அரைச்ச மசாலாவும் கிடையாதுங்கனால கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நமக்கு புளிப்பு காரம் எல்லாம் இறங்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோவிலில் செய்கிற மாதிரியான புளியோதரை ரெடி. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து அடுத்ததுக்கும் நான் வந்து ரைஸ் வந்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து கேப்சிகம் கேப்சிகம் கேரட் ரைஸ்க்கு நம்ம வதக்கினது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கினது எல்லாத்தையுமே நான் சாதத்தில் சேர்த்தாச்சு. நான் வந்து நல்ல பெரிய லெமனாக இந்த சைஸில் லெமன் எடுத்துட்டு அதை வந்து நான் வந்து புழிஞ்சு வச்சிருக்கேன் லெமன் ஜூஸாக. அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இந்த சாதத்துக்கு வந்து நம்ம தக்காளியோ இல்லை புளியோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த லெமனோடைய டேஸ்ட் மட்டும் இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ லெமன் விட்டதுக்கு அப்புறமா இந்த சாதத்தை நல்லா க கலரி விட்டுருவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே இது நீங்கள் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு இல்லைன்னா ஆஃபீஸ் போகிற லேடிஸ்னால் செய்யணும் அப்படின்னா இதோட நீங்கள் வெங்காயமும் போட்டுட்டு வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கணு நாளுங்கிறதுனால நான் இன்றைக்கி வெங்காயம் போடாமல் செஞ்சுருக்கேன். மற்றபடி இந்த சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். யூஸ்வலாக நம்ம வந்து லெமன் ரைஸ் பண்ணுவோம், சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ரைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட நான் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் போடாதனால கண்டிப்பாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போதே உப்பு போட்டிருந்தோம், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் வந்து உப்பும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நமக்கு கேப்சிகம் கேரட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு எல்லாமே நமக்கு செக் பண்ணி பார்த்துட்டேன் நான், கரெக்டாக இருக்குது. நம்மளுடைய கேப்சிகம் கேரட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நம்மளுடைய டேஸ்டியான கேப்சிகம் கேரட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு நாலே நாலு கருவேப்பிலை, ரெண்டு மிளகா பச்சை மிளகாய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். கடுகு வெடிக்கணும், பருப்பு எல்லாமே நமக்கு நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வந்து வெடிச்சிட்டு இருக்கு, பருப்பும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி மூணுத்தையும் சேர்த்து போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தயிர் சாதத்தில் இதை போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம தயிர் சாதம் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சாதம் வந்து நல்லா நான் இந்த அளவுக்கு கொலசலாக நான் வடிச்சிட்டு அதை வந்து நல்லா நான் வந்து கரண்டியை வச்சு மேஷ் பண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு தயிர் சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சாதம் நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து நல்லா கெட்டியான தயிரை வந்து விட்டுக்கிறேன். தயிரோடு நான் வந்து பாலையும் சேர்த்து விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாகவும் இல்லாமல் இந்த பால் விடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் இலக்கமாக நம்ம வந்து இதை பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிட்டு இது கூட நான் வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுடலாம். இப்போ நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு கொஞ்சம் நேரம் ஆக ஆக கெட்டிப்பட ஆரம்பிச்சிருங்கனால நான் இந்த அளவுக்கு லூஸாக நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தாளிச்ச ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம தயிர் சாதத்தில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தாளிச்சதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இந்த தயிர் சாதத்துக்கு சைடிஷ்ஷாக நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி போட்டு ஒரு தொகையல் பண்ண போகிறேன். அது தொகையல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தயிர் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து கொத்தமல்லி தொ துவையல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு கட்டு கொத்தமல்லி எடுத்துகிட்டு நல்லா பெரிய கட்டாக நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா நான் வந்து க பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டு மூணு தடவை நான் வாஷ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து மண் நிறைய இருக்கும். ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். இந்த மாதிரி எலசான தண்டையும் நான் வந்து சேர்த்து தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இலையை விட தண்டு தான் நல்ல ஒரு வாசனை வரும். அதனால தண்டும் சேர்த்து தான் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து துவையலுக்கு என்னென்ன வே இப்போ இந்த கொத்தமல்லி தொகை துவையலுக்கு வறுக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். நான் வந்து ஒரு ஆறு மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்ல ஒரு வாசனையும் வரணும், அதே நேரத்தில் கொஞ்சம் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு, கலரும் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த எண்ணெய் எல்லாம் வடிய வச்சுட்டு நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நமக்கு பருப்பும் மிளகா வத்தலும் நான் ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ நான் வந்து அதே எண்ணெயில் கொத்தமல்லியை தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா கொத்தமல்லியுமே தண்ணியை வடிய வச்சுட்டு சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஏன்னா கொத்தமல்லிங்கனால நமக்கு ரொம்ப சுருங்கி வந்துடும் வதக்க வதக்க. அதனால உப்பு வந்து குறைச்சலாவே நம்ம சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா நம்ம அரைக்கும் போது கூட நம்ம வேணும்னா தே போட்டுக்கலாம். இப்போ நான் இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இது கூட நான் வந்து புளி சேர்த்துக்கிறேன். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதையும் நான் இதோட நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கிறேன். புளியும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். கொத்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்து சுருங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இலையே தெரியக்கூடாது, அந்த தண்டு மட்டும் இருக்கிறது தான் தெரியணும். அந்த அளவுக்கு நல்ல சுருளை நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஈரப்பதம் எல்லாம் வத்த ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா நமக்கு சுருங்கியும் வந்துடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு ஆற ஆற நமக்கு பதம் மாறும். நல்லா நமக்கு வந்து இன்னும் நல்லா சுருங்கி வந்துடும். இது ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வ வறுத்து வச்சிருக்கிற பருப்பு மிளகாய் வத்தலும் ஆறிடுச்சு. அதே மாதிரி கொத்தமல்லி புளி இதுவும் ஆறிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம துவையலுக்கு அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பு இதை வறுத்ததை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நல்லா கரகரப்பாக நம்ம வந்து திரிச்சிக்கலாம். பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லியை போட்டோம்னா நல்லா நமக்கு அரைப்பட்டு வரும். நம்ம மொத்தமாக போட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக அரையாமல் அங்கங்கே நிற்கும். அதனால ஃபஸ்ட்டு இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு திருப்பு திருப்பிடுவோம். இப்போ நான் வந்து நல்ல ஒரு கோர்ஸாக நான் வந்து திருப்பி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து கொத்தமல்லி எல்லாமே நான் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து அரைச்சிடுவோம். தேவைப்பட்டால் தண்ணி மட்டும் கொஞ்சமாக நம்ம வந்து விட்டுட்டு நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கலை. இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு துவையல் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய கொத்தமல்லி துவையலும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கல்கண்டு சாதம், புளியோதரை சாதம், கேப்சிகம் கேரட் ரைஸ், தயிர் சாதம், அதோட தொகையல், பக்கத்துலேயே அப்பளம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன சாதம் செஞ்சீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.